என் அன்பு செல்வமே, உன் வாழ்வில் உனக்கு வெற்றிகள் குவியும். உன் வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பத்தை மனதார ஏற்றுக்கொள். துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர எந்நேரமும் நினைத்து புலம்பக்கூடாது. அதை மனதில் வைத்து நம்பிக்கையோடு திறன்பட செயல்படு. கவலை கொள்ளாதே. எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும். இவ்வுலக நியதிக்கு கட்டுப்பட்டு தக்க சமயத்தில் பாடம் புகட்டும். எப்பொழுதும் தோல்விகளையே தொடர்ந்து சந்தித்து வருகிறேனே என்று வருந்தாதே. நடப்பவையாவும் நம்பிக்கையே என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னோக்கி செல். தொடர் முயற்சி உன் வாழ்வில் நினைத்ததை நிச்சயம் நிறைவேற்றும். எந்த நிலையிலும் நம்பிக்கையை இழந்து விடாதே. நீ உன்னுடைய கடமைகளை செய். எதிர்பார்ப்புகளை குறைத்துக்கொள். உனக்கு தேவையானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். வாழ்வில் தோல்வி, அவமதிப்பு, ஏமாற்றம் இவைகளின் அனுபவத்தை நினைவில் கொள்ள வேண்டுமே தவிர அந்த நிகழ்வுகளிலே எந்நேரமும் மூழ்கி இருக்கக்கூடாது. எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. தடைகளை தகர்த்து நிச்சயம் வெற்றி பெறுவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. உன் பிரச்சனையை நினைத்து நினைத்து உன் நிம்மதியை தொலைக்கின்றாய். உன் மனதை ரணப்படுத்திக் கொண்டு எரிச்சல் பட்டு வாழும் நாட்களை எல்லாம் ரணமாக்கி வைத்துள்ளாய். அதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் திகைத்து போயிருக்கிறாய். இப்படி இருப்பதால் வாழ்க்கையே நரகமாக தோன்றுகிறது உனக்கு. ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அவற்றை அறவே துடைத்துவிடு. அதை விரும்பாமல் ஏற்றுக்கொண்டு உனக்கு நீயே அநியாயம் செய்யாதே. வேஷம் போடாதே. அது உனக்கு நிம்மதி தராது. மற்றவர்களுக்கும் நிம்மதி இல்லாத சூழ்நிலையை அது உருவாக்கும். அதற்கு நீ அதை விட்டு நகன்று இருப்பது சிறந்தது. அமைதியாக போவதில் தவறில்லை. ஆனால் அந்த அமைதியை ஏற்க முடியாமல் சில பேர் இருப்பார்கள். காரணம், உன்னிடம் பேசி பழகிவிட்டார்கள். அதனால் அவர்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது.
உனக்கு பிடித்த மாதிரியே இருக்க மாட்டார்கள். அவர்கள் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிறது என்றால் அதை நீ சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக விலகுவது நல்லது. அவர்களுக்கு நீ விட்டு சென்றதாக தோன்றும். ஆனால் உண்மையான காரணத்தை அவர்களுக்கு நீ உணர்த்த வேண்டும் என்பது இல்லை. அவர்கள் உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்கள் செய்த தவறு என்ன, எதற்காக நீ அமைதியாக இருக்கிறாய் என்று எல்லாம் புரிந்து உன்னிடம் வருவார்கள். நான் சொல்வதை முழுவதுமாக கவனமாக கேள். உன் மனதில் இருக்கும் அத்தனை கேள்விகளுக்கும் போராட்டத்திற்கும் பதில் சொல்லும் காலம் வந்துவிட்டது. என்னுடைய பதில்களை வார்த்தைகளால் இல்லாமல் உன் வாழ்க்கையில் நான் காட்டப் போகிறேன். நீ சிரமத்தோடு எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே தோல்வியடைகின்றதே. ஆரோக்கியமும் செல்வமும் நிலையாக தங்காமல் ஒன்று மாற்றி ஏதாவது ஒரு கஷ்டம் வந்து கொண்டே இருக்கிறதே என்று வருந்துகிறாய். கவலைப்படாதே தங்கமே, இன்றோடு உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து முடிவை உனக்கு சுபமாக மாற்றி கொடுக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் நான் தான் காரணம். தினமும் என் கஷ்டப்படுகின்றது போல சில விஷயங்கள் நடந்தாலும், பிரச்சனைகள் உன்னை திக்குமுக்காடச் செய்தாலும் அதையெல்லாம் உன் மனதை காயப்படுத்துவதற்காக நான் சொல்லவில்லை. உனக்கான பாடமாகத்தான் நான் கற்றுக் கொடுக்கிறேன். இப்போது நீ அனுபவிக்கும் துன்பமெல்லாம் ஒருபோதும் நிரந்தரம் இல்லை. கூடிய விரைவில் உனக்கு தேவையான விஷயங்கள் நடந்தே தீருவதற்கான வழியை நான் காட்டுவேன். உனது மன குறைகளை எல்லாம் கலைத்துவிட்டு உனக்கு நிம்மதியை தருகிறேன். வீணாக கவலைப்படாதே. உன்னுடைய கஷ்டம், கவலை என்கின்ற இன்பம் என்ற வெளிச்சம் உன்னோடு உன் வாழ்க்கையில் பிரகாசமாக நிலைத்திருக்க போகிறது. உண்மையான அன்பு உள்ளவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருக்கும்படி நான் பார்த்து கொள்கின்றேன். உன் மனதிலுள்ள எல்லாவற்றையும், எல்லா எதிர்மறை எண்ணங்களும் மறைந்து போகும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையும் உனக்கான பாதையும் அதில் நீ பயணம் செய்ய தேவையான எல்லாமே உன்னை சுற்றி இருப்பதற்காக வேலையை நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன்.
உன் பயணத்தை சுபமானதாகவும் சுலபமானதாகவும் நான் மாற்றிக் கொடுக்கிறேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து கேள். உன் வாழ்க்கையில் உனக்கு வேதனை தரும் விஷயங்களை நிச்சயமாக உன்னிடம் இருந்து அகற்றி உனக்கு தேவையான செல்வமும் ஆரோக்கியமும் வேலையும் குழந்தையும் உனக்கு வேண்டிய அனைத்தையும் நான் அளிக்கப் போகிறேன். என்னுடைய அருள் உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் எப்பொழுதும் உண்டு. நிச்சயமாக நல்லது நடக்கும். என் மீது நம்பிக்கை வைத்து என்னை நம்பி வந்த உன்னை வெறும் கைகளோடும் கனமான மனதோடும் கலங்கிய கண்களோடும் இருக்க விடமாட்டேன். இது எல்லாமே மாறுவதற்கான காலம் நேரம் வந்துவிட்டது. உனக்கு தேவையான விஷயம் நிச்சயம் நிறைவேறப் போகிறது. கலங்க வேண்டாம். நீ கேட்டது கிடைக்கும். நீ விரும்பியதும் கிடைக்கும். நம்பிக்கையோடு காத்திரு. பலவிதமான குழப்பங்களில் இருக்கிறாய். உன் மனம் இருப்பதைக் கொண்டு மகிழ்ச்சியடையாமல் அலைபாய்ந்து கொண்டு இருக்கிறது. கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. எதற்கெடுத்தாலும் பயம். உன்னை ஒருவன் அவதூறாக பேசுகிறான் என்றால் நீ எதன் மீது உறுதியாக இருந்தாயோ அதைக் கண்டு அவனுக்கு பயம். அதற்காக நீ தோற்று போய் விட்டதாக அர்த்தமில்லை. அவனுக்கு தெரியாது நீ ஜெயித்து கொண்டு இருக்கிறாய் என்று. எத்தனை முறை அவமானங்களை சந்திக்க நேர்ந்தாலும் மனம் தளராமல் அதை எதிர்கொள்ள முயற்சி செய். இறுதியில் ஜெயிக்க போவது நீயாக இருப்பாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாழிகையும் பொன் போன்றது. தேவையான எண்ணங்களை மனதில் இடம் கொடுத்து தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்து விட வேண்டும். உனக்காக அவதரித்தவள் நான். உன்னை நல்லபடியாக உயர்த்த உனக்காக பாடுபட்டு கொண்டு இருக்கின்றேன். தயவு செய்து நான் உன்னிடம் இருப்பதை உணர்ந்து கொள். நான் வருவதற்கு முன்பும் வந்ததற்கு பிறகும் நடந்து கொண்டிருப்பதை உணர்ந்து கொள். உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? ஆனால் நீயோ என்னை தேடி அலைந்து கொண்டு இருக்கிறாய். சண்டை சச்சரவுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்காது.
சரியான நேரத்தில் நான் உன்னிடம் வந்து இருக்கின்றேன். கவலைப்படாமல் இரு. இன்றும் உன்னை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றேன் தினமும். அதை புரிந்து கொள். அப்போது நான் இருப்பதை உணர்ந்து கொள்வாய். உனது அன்புக்காக உன்னை தேடி நான் வந்து அமர்ந்து கொண்டு இருக்கின்றேன். யார் மீதும் தவறில்லை. காலத்தின் கட்டாயம், நீ அனுபவிக்க வேண்டும் என்ற கட்டாயம். யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைத்து விடாதே. உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? இந்த உலகில் இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. விரும்பிய வாழ்க்கையை நான் உனக்கு அளிப்பேன். உன்னை அனைத்து திசைகளில் இருந்தும் பாதுகாத்து கொண்டு வருகின்றேன். நான் இருக்கும் இடத்தில் எவரையும் நெருங்க விடமாட்டேன். புரிந்து கொள். எது உன்னை துன்புறுத்தினாலும் பயப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நல்லதற்கே என்பதை முழுமையாக நம்பு. சகித்து கொள்ள முயற்சி செய். எனது தாமரை பாதங்களில் சமர்ப்பித்து விடு. எதுவும் நிரந்தரமில்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நான் தாங்குவேன். ஆரம்பத்தில் என்னை நிராகரித்தாய். உன் மனம் போன போக்கில் சென்றாய். கடமையே என்று சென்று கொண்டே இருக்கிறாய். கவலைப்படாதே, நான் உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். ஏதோ பெரிதாக நடந்தது போல் யோசித்து கொண்டு இருக்கிறாய். அப்படி என்ன நேர்ந்தது? நீ அதை சொல்ல தயங்கினாலும் நான் அறிவேன். தயவு செய்து தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருக்காதே. கவலைகளுக்கு இடம் தராதே. ஏற்றத்தாழ்வு இல்லை என்றால் உன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்காது. மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்துவிட்டால் எந்த ஒரு பெரிய பிரச்சனை கூட நீ நீங்கி வந்திடலாம். நீயோ இவை அனைத்தையும் கடந்து வந்து விட்டாய். நீ எனது செல்ல மகளாக உன்னை கண்டிப்பதற்கு எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது. கவலைப்படாமல் இரு குழந்தையே. என்னை மீறி என் மகளுக்கு எதுவும் நடந்து விடாது. எனது அனுமதியின்றி எவரும் உன்னருகில் நெருங்க விடமாட்டேன். நீ தைரியமாக இரு. தன்னம்பிக்கையோடு இரு. கெடுதல் நடக்க இடம் கொடுத்து விட்டால் பிறகு நான் எதற்கு?
எந்த சூழ்நிலையிலும் என் மகளை கைவிட மாட்டேன். நான் பாதுகாப்பேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர் மத்தியில், உன்னை பார்த்து இழிவாக பேசியவர்கள் மத்தியில், நீ எல்லாம் எங்கே வளரப் போகிறாய் என்று அகங்காரத்தோடு பேசியவர்கள் மத்தியில், உன்னை வீழ்த்தி பார்க்க மந்திரத்தையும் தந்திரத்தையும் செயல்பட செய்தவர்கள் மத்தியில், அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்த போகிறேன். இது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. அம்மா நான் இருக்கிறேன். என் மகளே, நீ என்னிடம் வந்து சேர்ந்தது முதல் உன் மீது எவ்வளவு பிரியமாகவும் பக்தியாகவும் நீ என் மீதும் இருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன். பிறர் மீது நீ காட்டும் அன்பு, உனது சிந்தனை, நடவடிக்கைகள், பக்தி எல்லாவற்றினாலும் உன் அம்மா என்னை பெருமைப்படுத்தி இருக்கிறார். நீ என்னை உயர்த்தி இருக்கிறாய். இவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலும் உன்னிடம் சிறு சிறு குறைகள் உள்ளது. இவற்றை நீ கைவிட வேண்டும் என்பதே என் விருப்பம். ஒழுக்கம் என்னும் அடித்தளத்தில் வாழ்க்கையை அமைத்து வாழ். ஒழுக்கம் என்பது உன் அன்பானவர்களுக்கும் உன்னை நேசிப்பவர்களுக்கும் மட்டும் நீ காட்டுவது கிடையாது. உன்னை சுற்றியுள்ள அனைவரிடமும் நேர்மையை நீ கடைபிடிக்க வேண்டும். நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?